வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம மதுரை செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ் maduraipoluthupokku சேனலில் இன்றைக்கி நம்ம செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ் பார்க்குறோம். பட் இன்றைக்கி அட்சய திருதி பத்தாம் தேதி. ஸோ அந்த இதுக்கான ஆஃபர்ஸ்லாம் அதிகமாக போட்டிருக்காங்க. அட்சய திருதி ஆஃபர் தெரியுதா உங்களுக்கு பார்க்குறதுக்கு? பாருங்கள், டூ ஃபிஃப்டி ஒவ்வொரு கிராமுக்கும் டூ ஃபிஃப்டி தள்ளுபடி. சில ஆஃபர்ஸ்லாம் இந்த இதில் போட்டிருக்காங்க. ரொம்ப ஃபேமஸான பிளேஸ்மெண்ட்டு தான். டைமண்டு, ரிங்கு, கோல்டு, ஸோ ஆரனு, மாலை, ஸோ ஹெவி கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. நீங்கள் வந்து பாருங்கள், ஆஃபர்லாம் பண்ணி கொடுப்பாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர் உங்களுக்கு அப்படியே தெரியும். ஒவ்வொரு கிராம் தங்கத்திற்கும் இரநூத்தி ஐம்பது வரை தள்ளுபடி. வெள்ளி கிலோவிற்கு ரெண்டாயிரம் தள்ளுபடி. வைரம் ஒன்று கேரட்டிற்கு மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருவுருவம் பதித்த தங்க நாணயம் இலவசம். சிறு சேமிப்பு திட்டத்தில் சேரும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. ஸோ இப்போ செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ் வந்து உங்களுக்கு வெள்ளி கொலுசுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது. பிளேஸ்மெண்ட் பார்த்துக்கோங்க. Seventy seven bypass road, Ramraj garden அருகில் தான். கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது. நீங்கள் கால் பண்ணால் கூட அந்த கஸ்டமர் எந்த பிளேஸ்மெண்ட்டில் வரணுமோ அதை கரெக்டாக உங்களுக்கு இது பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து அறுபது வருஷம் டோட்டலாகவே அறுபது வருஷம் இங்கே கொண்டே இருக்குது மதுரை செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ் கோல்டன் டைமண்ட். ஸோ இங்கே இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஷோகேஸில் வைக்கிற மாதிரி ஒரு கிஃப்ட் வவுச்சர்ஸ்லாம் வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன் கலர்ஃபுல்லாகவே இருக்கும் உங்களுக்கு. இது வந்து கோல்டு. ஸோ உங்களுக்கு இதுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு full and full gift vouchers எல்லாமே வச்சுக்கலாம் அதில் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாமியாரை பூஜையில் வைக்க வேண்டியது. ஒரு நிறையா கலெக்ஷன் இருக்குது இங்கே. கிஃப்ட்டு நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போனாலுமே அந்த பிளேஸ்மெண்ட்டில் இருக்க உங்களுக்கு ஒரு கிஃப்டாக கூட எடுத்து பண்ணி கொடுக்கலாம் அந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம். Silver coating full and full இதெல்லாம். ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட்டாக ஒரு ஆஃபர் இது பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு அட்சய திருதின்னு வந்தாலுமே உங்களுக்கு ஃபுல்லாக ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ஒன் கேரட் வாங்கினாங்க அப்படின்னா மீனாட்சி அம்மன் உருவம் பதித்த ஒரு தங்க நாணயம் இலவசமாக தராங்க. ஸோ உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ அது வந்து எதுக்கு அப்படின்னா, டைமண்டில் ஒரு கேரட் வாங்குறவங்களுக்கு மீனாட்சி அம்மன் உருவம் பதித்த ஒரு தங்க நாணயம் இலவசமாக தராங்க கஸ்டமருக்கு. ஸோ அந்த மாடல்லாம் நல்லா ஒரு உங்களுக்கு கிறிஸ்டல் மாடல் நல்லா ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லும் காமிக்கிற ஃபுல்லுமே டைமண்ட் ரிங்கு. டைமண்ட் நீங்கள் ஒரு கேரட் போயிட்டாலே உங்களுக்கு ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க, கிஃப்ட் ஆஃபராக பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து செயின், டபுள் செயின் அது. ஸோ இது வந்து தோடு, டைமண்ட் தோடு இது. ஸோ மேலே பார்க்குறது உங்கள் நெக்லஸ் டைமண்டில். இதில் வந்து உங்களுக்கு பீஸ் ரிட்டன் தராங்க. இதெல்லாம் கோல்டு செயின் மாடல்ஸ் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு நாலு கிராம்னு ஸ்டார்ட் ஆகுது.
ஸோ டோட்டலாகவே உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கோ ஏதோ ஒரு கிராண்டாக ஒரு இதுக்கு போகணுன்னாலுமே நல்ல ஒரு கிளாஸியாக எடுத்து காமிக்கும் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டில். ஸோ உங்களுக்கு மாடல்ஸ் பார்த்தாலே தெரியும் ஒரு நியூ கலெக்ஷன். இப்போதைக்கு இந்த அட்சய திருதியை முன்னிட்டு நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு இந்த மாடல் ஸோ கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கோ நீட்டாக ஒரு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு எந்த ஒரு ஃபங்க்ஷனும் நீட்டாக போட்டு போய்க்கலாம் நீங்கள். இது எல்லாமே உங்களுக்கு நியூ கலெக்ஷன் தான். ஸோ நீங்கள் வந்தாலே உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஆஃபர் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஹைலைட்டாக இருக்குது உங்களுக்கு. ஃப்ரேம்ஸ், சில்வர் ஃப்ரேம்ஸு. ஸோ லட்சுமி இதெல்லாம் உங்களுக்கு டோட்டலாக ஒரு ஷோகேஸில் வீட்டில் வைக்கிறது நல்லா அழகாக இருக்கும். நாங்கள் திருப்பதி அப்படியே கோல்டு, அப்படியே கோல்டு தான் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். அது கீழே முருகன். ஸோ இது ஒரு ஸோ மாடல்ஸ் இது பண்ணிட்டுருக்காங்க. செந்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே முல்லைப்பூ கலெக்ஷன், எல்லாமே முல்லைப்பூ கலெக்ஷன். அது உங்களுக்கு சைஸ் வாரியடாக இருக்குது. இதில் உங்களுக்கு கடாசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சுமி இருக்க இந்த உருவம் படைத்த ஒரு முல்லைப்பூ மாடல் இருக்குது. இது வந்து எல்லாமே உங்களுக்கு கேரளா மாடல். இது எல்லாமே ஒரு கேரளா மாடல் தான். இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அந்த ஒரு ஃபினிஷிங் வந்து நல்லா உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு லப்பான் மாடல். இந்த மாடல் நேம் வந்து லப்பான். ஸோ இந்த ஹாரமில் இத்தனை கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு கேரளா மாடல் தான். இந்த டிசைனுமே கேரளா மாடல் தான். ஒரு ஃபினிஷிங் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது ஒரு இது ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்ம செந்தில் முத்துலட்சியில் இருக்குது. வாங்க, கண்டிப்பாக ஒரு ஆஃபர் பண்ணி கொடுப்பாங்க.
ஸோ இது வந்து உங்களுக்கு எல்லாமே எங்கே கிடைக்குது அப்படின்னா செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ். செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Kalavasal main road near cotton Ramraj garden பக்கத்தில் தான் இருக்குது. நிறையா ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு full and full chains, set with ஆரன் மாலை, so full and full new கலெக்ஷனாக எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. கே இது டைமண்ட்லாம் ஒரு கேரட் எடுத்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே உங்களுக்கு ஒரு தங்க நாணயம், அது மீனாட்சி உருவம் பார்த்து ஒரு தங்க நாணயம் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி ருபி உங்களுக்கு கிராம் ஒன்றிற்கு டூ ஃபிஃப்டி ருபி உங்களுக்கு தள்ளுபடி பண்ணிகிட்ருக்காங்க.
ஆன்டிக், இது வந்து ஃபுல்லாமே ஆன்டிக் மாடல். அதோட ஃபினிஷிங்கு வித் அதுலேயுமே ஒரு லட்சுமி பதித்த ஒரு டாலர் ஷேப்பில் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆன்டிக் இந்த மாடல் ஃபுல்லாமே. ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு லட்சுமி பதித்த ஒரு இயந்திரம் மாதிரி இருக்குது. அதில் ஆன்டிக் மாடல் எல்லாமே. ஸோ இது வந்து ஆன்டிக்லேயே நெக்லஸ்ஸு.
ஆன்டிக்கில் பேங்கிள்ஸ். பேங்கிள்ஸ்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே அது ஒரு ஃபினிஷிங் தெரியும். ஸோ ஆன்டிக்லேயே நிறையா மாடல் இருக்குது. செமி ஆன்டிக் வேறு தனியாக இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு இந்த கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எதுவுமே வராது. இது ஆன்டிக்கில் செட்டு. எல்லாத்துக்குமே அந்த உருவம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த சாமி உருவம். இது ஆன்டிக்கில் ஒரு சாமி உருவம் பதித்த ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு ஆரன். இதுதான் ஆரன்.